என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை. கண்டிப்பா நாம எல்லாருமே அப்பா கிட்ட இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை பண்ண போறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் அப்பா நிறைவேற்றி தருவார். ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. கண்டிப்பா அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி. நம்ம இந்த பிரார்த்தனையை செய்வதற்கு வழி செஞ்சு கொடுத்தார் அப்பா மட்டும்தான். ஏன்னா இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவாங்க. குழந்தைங்களோட பிரார்த்தனை மிகப்பெரிய வெற்றியை தரும். எனவே உங்களுடைய பிரார்த்தனையை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல அனுப்பி வைங்க. கண்டிப்பா உங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம ஒரு சிலரோட பிரார்த்தனைகள், நிறைய பேரோட பிரார்த்தனைகள் நிறைவேறி இருக்கு. அதுல ஒரு சில பிர ஒரு சிலரோட பிரார்த்தனைகளை மட்டும் நம்ம கேட்கலாம். ஏன்னா அப்பதான் நம்ம நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்பா மேல சில நம்பிக்கையோட நம்ம கும்பிடுறதுக்கு தங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அதை கேட்கலாம். சாய்ராம். ஒரு சாய் சகோதரி அவங்க நண்பருக்காக குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கேட்டிருந்தாங்க. அந்த குழந்தை அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு சாயண்ணான்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வார்த்தையை நாம முதல்ல கேட்டுக்கலாம்.
வண வணக்கம் சாயண்ணா. நான் பொள்ளாச்சியிலேருந்து சகோதரி பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தான்னு சொல்லியிருந்தோம். அந்த பொண்ணு குழந்தை பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லி அபார்ட் பண்ண சொன்னாங்கன்னு கூட்டு பிரார்த்தனைக்காக சொல்லியிருந்தோம் சாயண்ணா. அந்த பொண்ணுக்கு இன்னைக்கு காலையில் மூணு இருபதுக்கு வந்து கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் வந்து சுகப்பிரசவமாக இருக்குது. பாப்பா பிறந்திருக்குது சாயண்ணா. இந்த சந்தோஷமான விஷயத்த துவாரகாமாயில் உள்ள துவாரகாமாயி ஆலயத்தில் கூட்டு பிரார்த்தனை பண்ண குழந்தைகளுக்கும் நம்ம எம்எம்பி காலனியில் இருக்கிற அந்த குழந்தைகளுக்காகவும் வந்து இந்த தகவலை சொல்லிடுங்க. இந்த சந்தோஷமான விஷயத்த பகிர்ந்துக்குங்க. கூட்டு பிரார்த்தனை பண்ண எல்லா குழந்தைகளுக்கும் ரொம்ப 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 நன்றி சொன்னேன்னு சொல்லிருங்க சாயண்ணா. அப்பாவோட ஆசீர்வாதத்தால் அந்த பொண்ணு நல்லா இருக்கிறா. அவள் மெசேஜ் போடுவா. நான் இந்த தகவலை வந்து உங்களுக்கு உடனடியாக சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றி சாயண்ணா. நம்ம குழந்தைகளுக்கு பிரார்த்தனை பண்ண எல்லா குழந்தைகளுக்கும் என்னோட சார்பாக எல்லாருக்கும் நான் கோடி நன்றி சொன்னேன்னு சொல்லுங்க சாயண்ணா. நன்றி சாயண்ணா. ஓம் சாய்ராம். சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். இதுதான் சாய்ராம். அந்த அம்மா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க பொண்ணுக்கு குழந்தை பிறக்கும்போது ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை அபார்ட் பண்ணிடலான்னு சொன்னாங்க. ஆனால் அப்பா வேண்டாம், அந்த குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னோடனே அவங்க அதை நம்பிக்கையோடு ஏற்று அந்த குழந்தைய அபார்ட் பண்ணாமல் விட்டது.
நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறந்திருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நாங்கள் அப்பயே அவாய்ட் பண்ணியிருந்தா இந்த, ஏன்னா இது குழந்தை இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து தங்கான குழந்தை, இதுவும் இழந்திருந்தா ரொம்ப மன வருத்தத்தோட வந்திருப்பேன். கடவுள் எனக்கு நல்லபடியாக அந்த குழந்தைய காப்பாற்றி ஆரோக்கியமான குழந்தைய கொடுத்துட்டாரு. எங்களுக்கு கோடான கோடி நன்றிகள் சாயனன்னு சொல்லி அவ்வளோ பெரிய நன்றியை சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுக்காக பார்த்துக்கலாம். இன்னொரு சாய் சகோதரி தங்க அனுபவத்தை சொல்லுவாங்க.
சாயண்ணா வணக்கம். என் பையனை இந்த மார்க் லிஸ்ட் சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லி கூட்டு பிரார்த்தனைக்கு சொன்னேண்ணா. ஆனால் இப்போ கிடச்சிருச்சுண்ணா. பாப்பா கிட்ட சொல்லி கூட்டு பிரார்த்தனை சொன்னதால எனக்கு கிடச்சிருச்சுண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் இது பதிவாக போடுங்கண்ணா. பாபா கிட்ட கூட்டு பிரார்த்தனை நீங்கள் நம்பிக்கையோடு வச்சீங்கன்னா கட்டாயம் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் தேடி பாருன்னு சொன்னாங்க. இருந்தாலும் என் பையன் அம்மா பாபாலாம் வேண்டிக்கோங்கம்மா, எல்லாம் வேண்டிக்கோங்க, வேண்டிட்டு நீங்கள் தேடுங்கம்மா, கட்டாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தேடினோம். அது மாதிரி கிடச்சிருச்சுண்ணா. நன்றி அண்ணா, ரொம்ப ரொம்ப thanks அண்ணா.
தன்னுடைய மார்க் ஷீட்டு எங்கே வச்சேன்னு தெரியல, தேடுறாங்க தேடுறாங்க, தேடி கிடைக்கிறத ரொம்ப மனம் நொந்துட்டாங்க. ஏன்னா மார்க் ஷீட் இப்போ தேவைப்படுது அவங்களுக்கு காலேஜில் சேர்றதுக்கு. கண்டிப்பாக தேடி பார்த்தேன்னா நான் சொன்னேன் வீட்டில் தான் இருக்குது, கண்டிப்பாக தேடுங்க, அது உங்கள் கண்ணில் பாபா காட்டுவாருன்னாங்க. கண்டிப்பாக அவங்க கண்ணில் அவங்க எதிர்பார்க்காத இடத்துல அந்த மார்க் ஷீட் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாயனா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு கிடச்சிச்சு, ரொம்ப சந்தோஷம் சாயனான்னு சொன்னாங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளை நல்லபடியாக இன்னும் மேல் படிப்புக்கு போகிறாரு, அது நல்லபடியாக படிக்கணும்னு சொல்லி நாம பிரார்த்தனை பண்ணலாம் சாயராம். இன்னொரு சாய்கோ சகோதரி,
நீங்க செஞ்ச தன்வந்திரி பூஜையில எனக்கு ஓரளவுக்கு சுகமாயிடுச்சு தம்பி. அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள் தம்பி. உங்களுக்கும் நன்றி தம்பி. தம்பி.
இப்போ நம்ம சமீபத்தில் ஒரு யாகம் பண்ணோம், தன்வந்திரி யாகம். அந்த யாகத்தில் எல்லாருடைய நோய் நொடி நீங்கன்னு சொல்லி தான் பிரார்த்தனை பண்ணோம். அந்த யாகத்துல இவங்களோட பேரை சேர்த்திருந்தோம். அவங்களுக்கு இருந்த அந்த நோயோட வலி தாக்கம் இப்ப குறைஞ்சிருக்கு. அவங்க நான் மனப்பூர்வமா உணர்றேன் சாய்ராம் சொல்லி நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க, நான் இதுல இருந்து முழுமையா நான் வெளியே வந்துடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா அந்த சகோதரிக்காக நாம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணலாம், முழுமையா அதுல இருந்து வெளியே வந்துருவாங்க. அதே போல சில பேர் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறாங்க, நாம அதையும் படிச்சிடலாம் சாய்ராம். சாயண்ணா, உங்களுக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, நான் கனடா போறதுக்கு விசாவுக்காக அப்ளை பண்ணி பல முறை எனக்கு அது கிடைக்காம தள்ளி தள்ளி போச்சு. உங்ககிட்ட பிரார்த்தனை வச்சேன். உண்மையிலே உங்க கூட்டு பிரார்த்தனையில எனக்கு விசா போறதுக்கு, கனடா போறதுக்கு எனக்கு விசா கிடைச்சிச்சு சாயண்ணா. உங்களுக்கும் அங்க பிரார்த்தனை செய்த அந்த குழந்தைகளுக்கும் கோடான கோடி நன்றி. இப்ப அடுத்த பிரார்த்தனை, நான் வேலை வேலைக்காக தான் அங்க போறேன். எனக்கு அங்க வேலை நல்ல வேலை கிடைச்சி நான் வாழ்க்கையில முன்னேறணும் சாயண்ணா. ஏன்னா நான் பல கஷ்டங்கள்ல இருக்கிறேன். அப்பா எனக்கு அந்த வேலையை வாங்கி தருவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இருந்தாலும் நீங்க தயவு செய்து எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்க பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா நடக்குது, நூறு சதவீதம் நடக்குது சாயண்ணா. கண்டிப்பா உங்களுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் பாபாவுக்கும் கொடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாயண்ணா.
கண்டிப்பாக சாய்ராம், நீங்கள் கனடா போங்க. கண்டிப்பாக அப்பா உங்கள் கூட வருவார். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அப்பாவோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும் சாய்ராம். கவலைப்பட வேண்டாம். ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம் சாய்ராம். ரொம்ப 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 நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, என்னுடைய கணவருக்கு திடீரென்று மயக்க போட்டு விழுந்துட்டாரு. நாங்கள் எல்லாம் பயந்துட்டோம். அப்போ அந்த நேரத்தில் நைட்டு ஒன்றரை மணி இருக்கும் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து எனக்கு ஃபோன் பண்ணி, கவலைப்பட வேண்டாம், இது அவருக்கு இருக்கிற மன ஸ்ட்ரெஸ்ஸில் தான் மயக்க வச்சிருப்பாரு, வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொன்னீங்க. நாங்களும் பயந்து கொண்டு அவரை ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். நீங்கள் சொன்ன வார்த்தை தான் சாய்ராம், உடம்புல எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவர் வேலையில் பயங்கரமான ப்ரெஷர் இருக்குது, அதனால தான் மயக்கச்சி விழுந்துட்டாருனாரு. ஏன் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்னா, அந்த நைட்லேயே நீங்கள் எடுத்து என் கூட பேசி எனக்கு ஒரு ஆறுதல் சொன்னீங்க. கண்டிப்பாக ரொம்ப நன்றி. என் கணவர் அந்த வேலையில் சில பிரச்சனைகள் இருக்குது, அது தீரணும்னு தயவு செஞ்சு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக அவர் நீங்கள் வேண்டினா அந்த பிரச்சனை தீருன்ற நம்பிக்கை என் கணவருக்கும் இருக்குது. அவர் தான் உங்ககிட்ட சொல்ல சொன்னார். ரொம்ப நன்றி சாரா. நீங்கள் அந்த நேரத்தில் எனக்கு ஆறுதல் சொல்லி என் கணவருக்கு ஒன்றும் இல்லைன்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் எங்களை இந்த அளவுக்கு தைரியத்தை கொடுத்தது. காரணம் என்னன்னா, என் கணவர் மட்டும்தான் இப்போ எங்களுக்கு தெய்வம் மாதிரி. ஏன்னா அவரோட சம்பளம், அவருடைய உழைப்பு, அவர் இல்லைன்னா என் குடும்பமே சின்ன பின்னமாயிடும். அவரை காப்பாற்றி கொடுத்த பாபாவுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. அந்த வேலையில இருக்கிற பிரச்சனை தயவு செஞ்சு கொஞ்சம் தீர்க்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கங்க சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம். கண்டிப்பா அவங்க கணவருக்கு அந்த வேலையில இருக்கிற பிரச்சனை தீர்ந்து மன ஸ்ட்ரெஸ் இல்லாம, அந்த அமைதி இல்லாம ப்ரெஷர்ல இருந்தாரு. அது கண்டிப்பா அப்பா குணப்படுத்துவாரு. நீங்க கவலையே பட வேண்டாம். இன்னும் நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க. ஆனாலும் நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்ராம், இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனை. துவாரகமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஆலயத்திலையும் சரி, சென்னையில இருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சரி, ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை தொடர்ந்து நடைபெறும். உங்க பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பா உங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்தனையை நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கையோடு நான் உங்களோடு பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.